எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு மக்கள் செல்வாக்கின் ஊடாகத்தான் இந்த இடத்துல இன்றைக்கு இருக்கிறார். உலக நாடுகளே ஒரு நல்ல ஒரு தலைவனாக இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கு. இப்படி ஒரு தலைவன் தான் எங்களுக்கு நாட்டுக்கு தேவை. இனவாதம் இல்லாத நாங்கள் நாட்டை கொண்டு செல்லுகின்ற ஒரு தலைவன் வேணும் நிச்சயமாக.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவியும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டவருமான யான்சிகா விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இவர் எதற்காக தற்கொலை செய்தார் என்பது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த நிலையில் குறித்த NPP உறுப்பினரின் இழப்பிற்கு இரங்கல் தெரிவித்து யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவரது காணொலி ஒன்றினை தனது முகப்பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
அவருடைய தந்தையினூடாக அரசியலுக்கு வந்தவர். ஆனால் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு மக்கள் செல்வாக்கின் ஊடாகத்தான் இந்த இடத்துல இன்றைக்கு இருக்கிறார். இன்றைக்கு எங்களை நாட்டுல மட்டும் இல்லை, அவரை உலக நாடுகளே ஒரு நல்ல ஒரு தலைவனாக இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கு. அவருக்கு இப்படி ஒரு தலைவன் தான் எங்களுக்கு நாட்டுக்கு தேவை. இனவாதம் இல்லாத நாங்கள் நாட்டை கொண்டு செல்லுகின்ற ஒரு தலைவன் வேணும் நிச்சயமாக. அப்படியான ஒரு நபர் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். இந்த பொன்னான வாய்ப்பை நாங்கள் எப்பவுமே தவற விடக்கூடாது. மக்கள் எல்லோரும் சிந்தித்து சரியான முறையில் சிந்திப்போம். இன்றைக்கு எங்களுடைய நாட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார்கள். இன்றைக்கு இதுல இருக்கிற எத்தனை மக்கள் இருக்கிறதுக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீடுகள்ல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொந்த வீடு இருந்தும் மலசல கூட வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அரசியலைத்தான் நாங்கள் 76 வருஷ காலமா தெரிவு செய்திருக்கிறோம். இந்த அரசியல் இனியும் வேண்டாம். மக்களுக்கான ஒரு அரசியலை நாங்கள் தெரிவு செய்வோம். என்ன மக்களோட தேவையை நிறைவு செய்யக்கூடிய ஒரு அரசியலை தெரிவு செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவரோட மாதிரியான ஒரு மனிதருக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நாங்களும் இன்றைக்கு சாதாரண குடும்பத்தில இருந்து வந்தவர்கள் தான். அதே மாதிரி அவரும் ஒரு சாதாரண, அதாவது ஒரு கூலி தொழிலாளின்ற மகன் தான் அனுரகுமார திசாநாயக்க. அவர் அன்றைய காலகட்டத்தில் படிக்கிறதுக்கு கூட கஷ்டப்பட்டிருக்கார், படிக்கிறதுக்கு கூட வசதி இல்லை. ஓடுகிற ரயில்ல வடை விற்று அதிலிருந்து வருகின்ற வருமானத்துல தான் தன் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு படிச்சு பல்கலைக்கழகம் வரையும் சென்று எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு, மின்னல்களுக்கும் சிக்கல்களுக்கும் மத்தியில படிச்சு இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அவரால் ஒரு ஏழைன்ற கஷ்டம் என்னவென்று நிச்சயமாக புரிஞ்சு கொள்ள முடியும். ஏண்டா அவரும் அதே சாப்பாட்டு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட மனிதன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.